இருக்கிற பாவங்கள் அகற்றப்படும்.
உங்கள் வாழ்க்கையில் உள்ள பாவங்கள் அகற்றப்படும்.
தேவனே ஒளியாக இருக்கிறார்.
தேவனே ஒளியாக இருக்கிறார்.
மகா பெரிய ஒளியாக இருக்கிறார்.
மகா பெரிய ஒளியாக இருக்கிறார்.
தேவனிடத்தில் இருளே இல்லை.
தேவனிடத்தில் இருள் இல்லை.
தேவனே வெளிச்சம்.
தேவனே வெளிச்சம்.
இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார்.
இந்த உலகத்தில் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியா இருக்கிறார்.
இந்த ஒளியான இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார்.
இந்த ஒளியாகிய இயேசு கிறிஸ்து மீண்டுமாக வரப்போகிறார்.
இதான் என் ஆண்டவரோட வருகை.
இதோ என் ஆண்டவருடைய வருகை ஒரு பிரதமரின் வருகை போல இருக்காது.
ஒரு பிரதமர் வருகை போல இருக்காது. ஒரு முதல்வர் வருகை போல இருக்காது.
ஒரு முதல்வரின் வருகை போல இருக்காது.
ஏதோ ஜனாதிபதி பதவியேற்கக்கூடிய சத்தம் அல்ல.
ஏதோ ஜனாதிபதி பதவியேற்கக்கூடிய சத்தம் அல்ல.
என் இயேசுவோட வருகை நடுவானத்துல தொனிக்கும்.
என் இயேசுவின் வருகை நடுவானங்களில் தொனிக்கும்.
ஆயிரம் ஆயிரம் தூதர்களோட இயேசு இறங்கி வருவார்.
ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு இயேசு இறங்கி வருவார்.
மகிமையாக வருவார்.
மகிமையாக வருவார்.
இயேசு வரும்போது எல்லா முழங்கால் மடங்கும்.
இயேசு வரும்பொழுது எல்லா முழங்காலும் மடங்கும்.
இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர்.
நாவுகள் அறிக்கை செய்யும்.
எல்லா நாவுகளும் அறிக்கை செய்யும்.
முழங்கால் யாவும் மடங்கும்.
எல்லா முழங்காலும் முடங்கும்.
இயேசு ஒருவரே நியாயாதிபதியா இருக்கிறார்.
இயேசு ஒருவரே நியாயாதிபதியாக இருக்கிறார்.
நீ மனம் திரும்பு சகோதரனே.
நீ மனம் திரும்பு சகோதரனே.
உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பு.
உன் பாவங்களை விட்டு மனம் திரும்பு.
உன் கையின் கொடுமைகளை விட்டு மனம் திரும்பு.
உன் கையின் கொடுமைகளை விட்டு மனம் திரும்பு.
இயேசு ராஜா வரப்போகிறார்.
இயேசு ராஜா வரப்போகிறார்.
இயேசு மகாராஜா வரப்போகிறார்.
இயேசு மகாராஜா வரப்போகிறார்.
நீ மரித்த பிறகு ஒரு நியாயத்தீர்ப்பு தேவன் வைத்திருக்கிறார்.
நீ மரித்த பிறகு ஒரு நியாய தீர்ப்பு தேவன் வைத்திருக்கிறார்.
இயேசு ஒருவரே.
இயேசு ஒருவரே.
அந்த நியாயத்தீர்ப்பிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும்.
அந்த நியாய தீர்ப்பிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த பூமியிலே நீ உயிரோடு இருக்கும் போது இயேசுவை விசுவாசிக்க வேண்டும்.
இந்த பூமியிலே நீ உயிரோடு இருக்கும் பொழுது இயேசுவை விசுவாசிக்க வேண்டும்.
இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
காது உள்ளவன் கேட்க கடவது.
காது உள்ளவன் கேட்க கடவன்.
இந்த தேவன்
இந்த தேவன்
மனிதனை படைக்கும் போது காதும் சேர்த்து படைத்திருக்கிறார்.
மனிதனை படைக்கும் போது காதும் சேர்த்து படைத்திருக்கிறார்.
எதுக்காக காதை படைத்தார் தெரியுமா?
எதற்காக காதை படைத்தார் தெரியுமா?
சத்திய வசனத்தை கேட்க.
சத்திய வசனங்களை கேட்க.
இந்த சத்தியம் உள்ள வேதத்தை கேட்க.
இந்த சத்தியமுள்ள வேதத்தை கேட்க.
ஆவியானவர் சொல்லுகிறார்.
ஆவியானவர் சொல்லுகிறார்.
காது உள்ளவன் இந்த வசனத்தை கேட்க கடவது.
காதுள்ளவர் இந்த வசனத்தை கேட்க கடவர்.
இந்த வார்த்தையை கேட்க கடவது.
இந்த வார்த்தை கேட்க கடவர்.
இயேசு ஒருவரே உன்னை நியாயத்தீர்க்கிற நியாயாதிபதி வரப்போகிறார்.
இயேசு ஒருவரே உன்னை நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக வரப்போகிறார்.
இந்த வார்த்தையை நீ வேணாம் என்று சொல்லுகிறியா?
இந்த வார்த்தை நீ வேணாம்னு சொல்லுகிறியா?
இந்த வேதாகமத்தை கிழிப்பியா?
இல்ல வேதாகமத்தை கிழித்து போடுவியா?
சபையை இடிப்பியா?
சபைகளை இடிப்பியா?
தேவ பிள்ளைகளை நாசனம் பண்ணுவியா?
தேவ பிள்ளைகளை நாசனம் பண்ணுவியா?
ஊழியம் செய்யக்கூடாதபடி தடை செய்வியா?
ஊழியத்தை செய்யக்கூடாதபடி தடை செய்வியா?
எச்சரிக்கிறார்.
எச்சரிக்கிறோம்.
தேவன் எச்சரிக்கிறார்.
தேவன் எச்சரிக்கிறார்.
மன திரும்பு.
மனம் திரும்பு.
உன் அருகே அக்கினி கடல் காத்துக் கொண்டிருக்கிறது.
உன் அருகே அக்கினி கடல் காத்துக் கொண்டிருக்கிறது.
எரிகிற கந்தக கடல் காத்துக் கொண்டிருக்கிறது.
எரிகிற அக்கினி கந்தக கடல் காத்துக் கொண்டிருக்கிறது.
விபச்சாரக்காரர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள், இயேசுவை மறுதலிக்கிறவர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், அவிசுவாசிகள், இரண்டமானவன் எரிகிற அக்கினி கந்தகத்திலே
விபச்சாரக்காரர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள், இயேசுவை மறுதலிக்கிறவர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், அவிவிசுவாசிகள், இரண்டு மரணமாகிய எரிகிற அக்கினியாக கந்தகத்திலே பங்கடைவார்கள்.
பங்கடைவார்கள். காது உள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
காது உள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
மன திரும்பு சகோதரனே.
மனம் திரும்பு சகோதரனே.
மன திரும்பு சகோதரனே.
மனம் திரும்பு சகோதரி.
உன் விளக்குத்தண்டு ஒருவனை அமைக்காதபடி.
உன் விளக்கு தண்டை ஒருவனும் அமைக்காதபடி.
எச்சரிக்கையாயிரு.
எச்சரிக்கையாயிரு.
இதோ சீக்கிரத்துல வருகிறேன்.
இதோ சீக்கிரத்தில் வருகிறேன்.
இதோ உன் கிரீடத்தை ஒருவனை பறித்துக் கொள்ளாதபடி.
இதோ உன் கிரீடத்தை ஒருவனும் பறித்துக் கொள்ளாதபடி.
இதோ விழித்துக் கொண்டிரு.
இதோ விழித்துக் கொண்டிரு.
ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஜெபம் பண்ணி கொண்டிரு.
உன் மேசியா இயேசு வரப்போகிறார்.
மேசியா இயேசு வரப்போகிறார்.
மேசியா வரப்போகிறார்.
மேசியா வரப்போகிறார்.
மேசியா இயேசு வரப்போகிறார்.
மேசியா இயேசு வரப்போகிறார்.
மேசியா இயேசு வரப்போகிறார்.
மேசியா இயேசு வரப்போகிறார்.
யெகோவா ஈரு வரப்போகிறார்.
யெகோவா ஈரே வரப்போகிறார்.
யெகோவா ராஃபா வரப்போகிறார்.
யெகோவா ராஃபா வரப்போகிறார்.
யெகோவா சாலா வரப்போகிறார்.
யெகோவா சாலா வரப்போகிறார்.
யெகோவா சம்மா வரப்போகிறார்.
யெகோவா சம்மா வரப்போகிறார்.
பூமி உருண்டை வீற்றிருக்கிறவர் வரப்போகிறார்.
பூமியின் உருண்டை மீது வீற்றிருந்து வரப்போகிறார்.
ராஜாதி ராஜா வரப்போகிறார்.
ராஜாதி ராஜா வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தா வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார்.
எக்கால சத்தத்தோடு வரப்போகிறார்.
எக்கால சத்தத்தோடு வரப்போகிறார்.
மனம் திரும்பு.
மனம் திரும்பு.
நீ மனம் திரும்பு.
நீ மனம் திரும்பு.
இயேசு உன்னை நேசிக்கிறார்.
இயேசு உன்னை நேசிக்கிறார்.
இயேசு உன்னை நேசிக்கிறார்.
இயேசு உன்னை நேசிக்கிறார்.
உனக்காக ஜெபிக்க போகிறோம்.
உனக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.